Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கோபி சாப்பிட வந்திருக்காரு. அவர்கிட்ட ரொம்ப தன்மையாக பேசி உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த மரியாதையை காப்பாற்றிக்க தெரியாமல் கோபி இருந்துட்டு உட்காரு பாக்கியா சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே பாக்கியாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், நீங்கள் இங்கே சாப்பிட வந்திருக்கீங்க, இப்போது நீங்கள் என்னோட கஸ்டமர், உங்கள் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் எனக்கும் ஒன்றும் சொந்தக்காரர் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. சரி ஓகே, நான் சாப்பிடலன்னு சொன்னால் முடிஞ்சது, எது கோவப்படுற அப்படின்னு, முதல்ல நீங்கள் கேட்டதே தப்பு அப்படின்றாங்க. ஓகே சாரி, எனக்கு பரிமாற முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பரிமாறு அப்படின்றாங்க. பாக்கியா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீயே பரிமாறேன் அப்படின்றாங்க. நான் உள்ளே இருக்கேங்க அப்படின்ட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க நம்ம செல்வி. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துட்டு சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உட்காரேன் அப்படின்ட்டு, நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு. ஓகே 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்றாரு. இனியா கிட்ட பேசினியா அப்படின்றாங்க. காலையில் தான் வந்திருந்தா அப்படின்ட்டு. என்ன விஷயம்னு ஏதாவது சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே அதெல்லாம் எதுவும் என்கிட்ட சொல்லலை அப்படின்றாங்க. ஏதாவது பிரச்சனையா, பிரச்சனைன்னு ஏதாவது சொன்னாளா அப்படின்ட்டு. ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனை இல்லைன்னு தானே என்கிட்ட சொன்னா அப்படின்றாங்க. புரியலையே அப்படின்றாரு கோபி. இல்லை நான் இந்த ரெஸ்டாரண்ட் எப்படி போச்சு என் கைவிட்டு அப்படிங்கிறத பற்றி கேட்டா அப்படின்னு. அது அவளுக்கு எப்படி தெரியும், நீ சொன்னியா அப்படின்றாங்க. நான்லாம் சொல்லலை, எழில்கிட்ட சத்தியம் பண்ணி கேட்டிருக்கா, என் தலையில் சத்தியம், நீ உண்மையாக தான் சொல்லணும் அப்படின்னு. அதனால தான் அவன் உண்மையை சொல்லியிருக்கான். ஆனால் அவர் அடித்து பிடுங்கிட்டாருன்னெலாம் எதுவும் சொல்ல கிடையாது, நடந்த உண்மையையும் முழுசாக சொல்லலை. ஆனால் ரெஸ்டாரண்ட் கைவிட்டு போயிடுச்சுங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்கான். அதை பற்றி என்கிட்ட கேட்கும்போது நானாக கிஃப்ட்டு தான் கொடுத்தேன், அவங்கெல்லாம் என்கிட்ட எதுவும் கேட்கலன்னு சொன்னேன் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு தான் தெரியும். நான் உன்னை நம்பவும் முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. எங்கள் அம்மா ஒரு மாதிரி சொல்கிறாங்க, அதை பற்றி நீ எல்லாம் பெருசாக எடுத்துக்காத. பட் இனியா வந்து இந்த விஷயத்தை போய் அவங்க அந்த சம்மந்திக்கிட்ட கேட்டிருக்கா அப்படின்றாங்க. தெரியும், நான் கேட்காதுன்னு சொன்னேன், ஆனால் அவள் போய் கேட்டா அப்படின்றாங்க. நீ கேட்காதுன்னு சொல்லி அவள் கேட்டிருக்கானா, அவளுக்கு ஏதோ கில்ட் ஃபீல் இருக்குது போல இருக்குது அப்படின்றாங்க. ஆமாம் எனக்கு கில்ட்டியாக இருக்குன்னு தான் சொன்னா. உலகத்தில் என்னென்னமோ நடக்குது, அதுக்கெல்லாம் எந்த பொண்ணாவது கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாளா, நீ ஏன் ஃபீல் பண்ணுற அப்படின்னு சமாதானப்படுத்தி தான் அனுப்பியிருக்கேன். நீ உனக்கு ஓகே அப்படின்னா நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்து அப்படின்னு சொல்லி அனுப்புனேன் அப்படின்றாங்க. ஓ நீ தான் சொன்னியா அப்படின்ட்டு. ஏன் என்னாச்சு, அதனால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி எங்கள் அம்மா கிட்ட ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கலாம், கேட்டு வாங்கலாம், அதுவும் டார்ச்சர் பண்ணி வாங்கியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி சுதாகர் கிட்ட இவ கேட்டிருக்கா. அதுக்கு அவர் டென்ஷன் ஆகி சாப்பிடாம போயிருக்காரு. அதனால மாப்பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, இனியாவோட பேச்சு சரியில்லை, ஏன் இந்த மாதிரி பேசுகிறா, எங்களுக்கு இருக்கிற பிஸ்னஸ்க்கு உங்கள் அதாவது ஆண்டிக்கிட்ட இருந்து அடிச்சு பிடுங்குற அளவுக்கு எங்களுக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது, நாங்கள் எதுக்கு அந்த மாதிரி பண்ண போகிறோம், இனியா அந்த மாதிரி கேட்குறா அப்படின்லாம் சொல்லிட்டு என்கிட்ட பயங்கரமாக சத்தம் போட்டார் அப்படின்னு. ஏன் நேரடியாக என்கிட்ட பேச வேண்டியது தானே, அது என்ன உங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் என்கிட்ட வர்றது அப்படின்றாங்க.
இல்லை நானும் இனியாவோட அப்பா தானே, நீ அம்மானா நான் அப்பா, அவங்க அப்படி தானே யோசிப்பாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் கரெக்டு தான், பட் ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் எங்கிட்ட தானே பேசியிருக்கணும், அதனால் இந்த விஷயத்தில் அவங்க உங்ககிட்ட பேசினது தப்பு அப்படின்றாங்க. தப்பு சரியெல்லாம் இல்லை, இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை அப்படின்ட்டு. என்னது அப்படின்றாங்க. ஓகே இனியாவோட வாழ்க்கை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, நீ ஏதாவது யோசிக்கிறியா அப்படின்றாங்க. நான் தான் சொல்லிட்டேனே, ஒருவேளை உனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அந்த ரெஸ்டாரண்ட்டு அம்மா கையிலேருந்து போயிடுச்சு அப்படின்னு உனக்கு வருத்தமாக இருந்ததுன்னா நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்து, உனக்கு தான் பிஸ்னஸ் எல்லாமே தெரியும்ல அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பண்ணட்டும், இல்லாட்டினா வேறு ஏதாவது பண்ணட்டும், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ரெஸ்டாரண்ட் நான் கொடுத்துட்டேன், அதுக்கு பணம் வாங்கினதா அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் தானே அன்றைக்கி இருந்தீங்க, பணம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தார், அதனால தானே சரி ஓகே அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டேன். எனக்கு அவ்வளோ கடன் இருந்தது அந்த ரெஸ்டாரண்ட்னால அப்படின்னும், அவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டை தூக்கி அப்படியே கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய வசதியானவ கிடையாது. என்னோட கடனை கொடுக்கறதுக்காக அந்த பணத்தை நான் வாங்கிக்கிட்டேன், மிச்சத்தில் தான் இந்த குட்டி ரெஸ்டாரண்ட்டை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் உன்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறேன், நீ சொல்லி தான் எனக்கு புரியணும்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் இந்த விஷயத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் நாசுக்காக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும், ஏன்னா இனியாவோட வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீங்கன்னெலாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் யோசிக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க, எனக்கு தெரியும் என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படி சேஃப்டி பண்ணணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் எல்லாத்துக்கும் கோவத்துக்கே வர, எல்லா விஷயத்துலையும் நீ என்கிட்ட மூஞ்சி காமிக்கிற, பேசாமல் இருக்க, அதில் ஓகே தான், பட் இந்த விஷயத்தில் நீ என்கிட்ட பேசணும்ல, இந்த விஷயத்தை நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே இதை பற்றி வீட்டில் உங்கள் அம்மா முன்னாடி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேசினா கண்டிப்பாக உன்னை திட்டுவாங்க, அப்போ எனக்கு ஏதாவது கோபம் வரும் அப்படின்னு. அவங்க என்ன திட்டினா உங்களுக்கு எது கோபம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியல பாக்கியா, இப்போல்லாம் நீ உன்னை யாராவது திட்டினாங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கோபம் வருது, ஏன்னா நீ எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கேன்னு எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது, அப்போது உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக 3 பேர் வராங்க, அதாவது கவுன்சிலரும் அவங்க அடியாட்களும். வாங்க சார் அப்படின்றாங்க. என்ன இன்னைக்கு பகல்லே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாக்கியா கேள்வி இது, சாப்பிட்றதுக்கு அதாவது லஞ்ச் வேணும்னா பகலில் தானே வர முடியும் அப்படின்றாங்க. இவங்க நைட்டில் மட்டும் வர்றதா வாடகையாக வச்சுருக்காங்க அப்படின்றாங்க பாக்கியா. ஓ நீங்கள் அதை சொல்கிறீங்களா, இப்போ நான் குடிக்கிற மூடில் இல்லை, சாப்பாடு வேணும், நல்லா இருந்துச்சு உங்கள் சாப்பாடு, அதான் மதிய சாப்பாடும் இங்கேயே சாப்பிட்டுக்கலான்னு வந்திருக்கோம், இருக்கா அப்படின்றாங்க. அதாவது நம்ம பாக்கியாவும் செல்வியும் சாப்பிட்டுட்டு 2 பேரோட சாப்பாடு இருக்கும் அப்படின்னு செல்வி சொல்லியிருந்தாங்க. ஒரு சாப்பாடு நம்ம கோபி சாப்பிட்டாச்சு, இப்போ 3 பேர் சாப்பிட்ற அளவு சாப்பாடு இருக்குது. அவங்க 3 பேருக்கு சரி ஓகே அப்படின்னு எடுத்து வச்சிடலான்ட்டு செல்வி பிளான் பண்ணி எடுத்து வைக்கிறாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது, நைட்டுக்கு நாங்கள் திரும்ப வருவோம், நேற்று மாதிரியே எங்களுக்கு ஆம்லேட்டு, நான் கேட்டது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுடுங்க, நான் வந்ததுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வரணும் இதை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எங்கள் கிட்டலாம் எதுவும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிளம்ப பார்க்குறாங்க.
உடனே கோபி இருந்துட்டு ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது தசு புசுன்னு என்னையா அப்படின்னு கேட்குறாரு நம்ம கவுன்சிலர் இருந்துட்டு கோபி கிட்ட. என்ன நீங்கள் ஆம்லேட்டு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இது வெஜ் ஹோட்டல் தெரியும்ல அப்படின்றாங்க. பகலில் வெஜ்ஜு, நைட்டில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மட்டும் முட்டை மட்டும் எங்களுக்கு சமைச்சு கொடுக்க சொல்லியிருக்கோம். தேவைப்பட்டால் கறி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து செஞ்சு கொடுக்க சொல்லுவோம். உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை, வந்தியா சாப்பிட்டியா போனோமான்ற சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன பாக்கியா இது, what nonsense அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து கத்துறாரு. அப்போது நம்ம பாக்கியா இருந்துட்டு இது ஏன் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனியா விஷயத்தில் ரெஸ்டாரண்ட்டு நீ நடத்து அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாத அப்படின்றாங்க. நான் சொல்ல தான் செய்வேன் அப்படின்றாங்க. சரி ஓகே, பட் அது தன்மையாக சொல்லு அப்படின்றாங்க. நான் தன்மையாக சொன்னேனா இல்லை கோவமாக சொன்னேனான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. பாக்கியா நான் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வந்திருக்கேன், நீ ஏன் இந்த மாதிரி கத்துற என்கிட்ட அப்படின்னு கொஞ்சம் லைட்டாக வாய்ஸை ரைஸ் பண்ணுறாரு. நீங்கள் இதை என்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக ஒன்று உங்கள் சம்மதிக்கிட்டேயோ இல்லை உங்கள் அம்மா கிட்டேயோ பேசுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தானே தேடி உலகத்திலே இல்லாத மாப்பிள்ளையாக பார்த்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்றாங்க. ஓ உனக்கு பிடிக்கலனாலும் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச, இருந்தாலும் இப்போது அந்த கோபத்தை எங்கள் மேலே காமிக்கிறியா? இனியா வந்து அங்கே சந்தோஷமாக தான் இருக்கா, ஆனால் அவள் வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க யார்கிட்டயும் தேவையில்லாமல் எதையும் பேச வேண்டாம், முக்கியமாக இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிடு, அதை அவங்க லைக் பண்ணுறாங்க, அதை என்கிட்ட அவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு இதை நேரடியாக வந்த உடனே சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம். சாப்பிட்ற அது இதுன்னு எதுக்கு இவ்வளோ ட்ராமா அப்படின்னு சொல்லி போங்க அப்படின்றாங்க. உடனே நம்ம கோபிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றா. நம்ம அவளுக்காக நிறைய விஷயங்களை கெட்டது தான் பண்ணியிருக்கோம், நல்லது எதுவுமே பண்ணதில்லை. அந்த கோபத்தில் தான் அவள் பேசுகிறா, பரவாயில்ல ஒரு நாள் புரிஞ்சுப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு கோபி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் எழிலுக்கு ஃபோன் பண்ணி ரெஸ்டாரண்ட்டில் ஏதோ பிரச்சனைன்னு உங்கள் அம்மா சொன்னாங்க, உனக்கு ஏதாவது தெரியுமாடா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா, ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க, நான் வரட்டுமா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு. சின்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கம்மான்னு கேட்டதுக்கு நான் பார்த்துக்கிறேன் என்னோட பிரச்சனையை அப்படின்னாங்க. அதுக்குள்ளே பாட்டி பிரச்சனை இருந்தால் தானே சொல்லுவா, இவ ஊர் சுற்றுறதுக்கு அதுவும் அன்டைமில் ஜாலியாக வெளியே சுற்றுறதுக்காக தான் இவ ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணியிருக்கா, அவளுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படி இப்படின்னு எது ஏதோ பேசிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ஏன் வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, நானும் நிறைய தடவை சொல்லிட்டேன் பாக்கியாவை எதுவும் சொல்லாதீங்கன்னு அப்படின்றாங்க. நீங்கள் அட்லீஸ்ட் கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அம்மாவை, ஆனால் பாட்டி மட்டும் எப்போவுமே புரிஞ்சிக்கவே கூடாதுங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க போல இருக்கு அப்படின்றாங்க. ஓகே நான் பேசுகிறேன் அப்படின்னு. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமா அப்படின்றாங்க. டேய் கேளுடா, நான் உன் அப்பா அப்படின்றாங்க. அந்த உரிமையில தான் நான் கேட்குறேன், பாட்டியை தயவு செஞ்சு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. டேய் நான் கூப்பிட்டேன்டா, அவங்க வரமாட்றாங்க, ஏன் திடீர்னு அப்படி சொல்கிற அப்படின்றாங்க. இங்கே எல்லாரோட நிம்மதியே போச்சு, வீட்டில் சண்டை வந்துடும் போல இருக்கு, ஜெனிக்கும் அமிர்தாவுக்கும் சண்டை வர வச்சுடுவாங்க போல இருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
டேய் அம்மா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கடா, எப்படி இருந்தாலும் அவங்க உங்கள் பாட்டிடா, அவங்க அங்கே தான் இருக்க விரும்புகிறாங்க அப்படின்னு. அவங்களுக்கு யாரையாவது ஒருத்தங்களை அதிகாரம் பண்ணணும், முக்கியமாக என் அம்மாவை அதிகாரம் பண்ணுறதுக்காக இந்த வீட்டில் வந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அம்மா தான் அவங்க சொல்கிறத கேட்கலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று நொய்யு நொய்யின்னு சொல்லிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, அடுத்து அமிர்தாவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அமிர்தா சமைச்ச சாப்பாடு நல்லா தானே இருந்துச்சு, நீங்களும் தானே சாப்பிட்டீங்க, ஆனால் எப்படி பேசினாங்க அப்படின்றாங்க. விடுடா, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, என்ன ஏதோ பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு. வயசாயிடுச்சு அவங்க பேசிட்டு போகிறாங்க அப்படின்லாம் எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதுப்பா. நாளை பின்ன ஏதாவது நாங்கள் சொல்லிட்டோம்னா நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அப்படி நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா பாட்டியை தயவு செஞ்சு கன்வின்ஸ் பண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க. அவங்கவுங்க வேலையை நாங்கள் நிம்மதியாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் ஈவினிங் வீட்டுக்கு வரேன் அப்படின்றாங்க. இன்றைக்கெல்லாம் வேண்டாம், 2-3 நாள் போகட்டும், ஏன்னா இப்போ நாங்கள் தான் ஏதோ சொல்லி பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறாரு. அதே நேரத்தில் பாக்கியாவுக்கு ஏதோ ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை அப்படின்னு எழிலுக்கு தெரிஞ்சிருக்கு. பட் என்ன பிரச்சனைன்னு பாக்கியா அவங்ககிட்டயுமே சொல்லலை அப்படின்னா இதை நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்ல, கண்டிப்பாக அந்த கவுன்சிலர்னால வர பிரச்சனையை தான் அவ சொல்லியிருப்பா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி ஓகே, நைட்டில் ஏதோ வராங்க, ஏதோ கலாட்டா பண்ணுறாங்க போல இருக்கு, நம்ம அந்த டைமுக்கு போவோம் அப்படின்னு. ஆனால் போனால் இங்கே எதுக்கு வந்தீங்க, ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்பாளே அப்படின்றாங்க, யோசிக்கிறாங்க. அப்போது சரி பரவாயில்ல, அவ திட்டுறது கோவப்படுறது நம்ம மேலே வெறுப்பு காமிக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு இப்போ அப்படிங்கிற மாதிரி கோபி குடாட்டா யோசிக்கிறாரு. பட் இந்த மாதிரியான குணத்தோட ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாக்கியாவை ஹேண்டில் பண்ணியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இவ்வளோ வைராக்கியமாக முன்னேறி இருக்க மாட்டாங்க. அது எந்த விதத்தில் நல்லதோ அதே இன்னொரு விதத்தில் அது கெட்டதும் கூட. கோபி வந்து பாக்கியாவை அந்த மாதிரி நடத்திருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. இப்போது நம்ம கோபி வந்து ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ணுற டைமுக்கு கொஞ்சம் தூரத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த ரெஸ்டாரண்ட்டை. அப்போது நம்ம பாக்கியா இருந்துட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எடுத்து வைக்கும்போது அடுப்புக்கிட்ட மட்டும் எதுவும் க்ளீன் பண்ணாமல் அப்படியே இருக்காங்க. என்னக்கா இந்த வேலை இப்படியே இருக்குது, நவருங்க நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம செல்வி சொல்கிறாங்க. இரு அவனுங்க வருவானுங்கல்ல, அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க. என்னக்கா அதுக்கு பழக்கமாயிடுவ போல இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க வேண்டாமா, நம்ம இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அவங்க கறி இது எடுத்துகிட்டு வந்து சமைச்சு கொடுக்க சொல்லுவாங்கக்கா அப்படின்றாங்க. அது பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, மதியமே அவங்க பேசினதை கேட்டல, வேண்டாம் விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா கண்ட நாய் கூட எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, வீட்டில் வந்து உட்காருன்னு அத்தை ஒரு பக்கம் பேசுவாங்க. நான் காலையிலேயே அவங்கக்கிட்ட பேசாமல் வந்துட்டேன், மதியம் வீட்டுக்கு போனப்போ தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட பேசிட்டேன், பேசினா பிரச்சனை, பேசலைன்னா கஷ்டமாக இருக்குது, நம்ம வீட்டில் இருக்காங்க ஆனால் நம்ம அவங்கள மதிக்காமல் இருக்கோமோன்னு தோணுது அப்படின்லாம் சொல்லி பாக்கியா வருத்தப்படுறாங்க. அக்கா நீ மட்டும்தான்க்கா இப்படி இருக்க, மாமியாரை மதிக்காத பொண்ணுங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உங்களோட அருமை தெரியல போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்களுக்கு என்னோட அருமை தெரியணும் தெரியலங்கிறதுக்காகலாம் நான் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது கரெக்டாக அந்த கவுன்சிலரும் அந்த அடியாட்களும் வராங்க. என்ன பரவாயில்லையே, நல்லா ரெடியாக இருக்கீங்க, நாங்கள் வந்துருவோம்னு சொல்லி இந்தாங்க கறி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சமைச்சு கொடுங்க அப்படின்றாங்க. நாங்கள் தான் நேற்றே சொன்னோம் இல்லை சார், ஏன் சார் அப்படின்னு. நானும் தான் மதியம் சொல்லிட்டு போனேன், கறி கூட எடுத்துகிட்டு வந்து சமைச்சு கொடுக்க சொல்லுவோன்னு. அப்போ நீங்கள் முடியாதுன்னு சொல்லலைல்ல, அவர் ஏதோ பேசிகிட்டு இருந்தாரே ஒரு பால் புட்டி, அவரை நீங்கள் விரட்டி தானே விட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் ப்ளீஸ் சார், எங்களையும் புரிஞ்சுக்கோங்க, எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஐயோம்மா சும்மா கெஞ்சிக்கிட்டு இருக்காத, சமைச்சு கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்றாங்க. முடியாதுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்றாங்க செல்வி. முடியாதுன்னா கடையை அடிச்சு நொறுக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடு, எதுக்கு பிரச்சனை பண்ணுற விடு அப்படின்னு செல்வி கிட்ட அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு கொடுங்க நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கி சமைச்சு அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவனுங்க உள்ளே போனவனுங்க வெளியே வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி கோபி அங்கே வராரு. வரும்போது அவங்க நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வா சூப்பராக இருக்குமா, இந்த மாதிரி ஒரு சிக்கன் வறுவலை நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப அழகாக சூப்பராக சமைச்சிருக்கீங்க, நல்லா டேஸ்டியாக இருக்குது, இதுக்காகவே நான் இங்கே வரணும் போல இருக்குது அப்படின்னு. அக்கா இனிமே அவங்களுக்கு டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்கக்கூடாதுக்கா, அதனால தான் அவங்க திரும்ப திரும்ப வராங்க இங்கே. நம்ம நல்லா காரத்தை கொட்டி அவங்க சாப்பிடவே முடியாத அளவு கொடுத்தோம்னா கண்டிப்பாக இங்கே வரமாட்டாங்க அப்படின்றாங்க. சாப்பாடு விஷயம் செல்வி, நம்ம சாப்பாடு விஷயத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாளை பின்ன அவங்களே நமக்கு எதிரியாக மாறிடுவாங்க அப்படின்னு. இப்போ மட்டும் என்ன உன் ஃப்ரெண்டாக இருக்கான், தேவையில்லாமல் வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு நீ நல்லா வேறு சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி செல்வி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாக்கியா ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியலங்கிற அளவுக்கு தான் அவங்களோட ஒட்டுமொத்த கேரக்டர் ஆட்டிடியூட் எல்லாமே இருக்குது. இப்போ கோபி உள்ளே வந்துட்டு பாக்கியா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோடா என்ன கடை ஓனரை வந்து பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, உங்கள் பேர் பாக்கியாவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்றாரு கோபி. நானும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வம்பிழுக்கிறாரு. பாக்கியா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துட்டு வெஜ்ஜு ஹோட்டல்னு இந்த மாதிரி நான்வெஜ் சமைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நாளை பின்ன கஸ்டமர் ஒழுங்காக வருவாங்களா, பியூர் வெஜிடேரியன்லாம் எப்படி இங்கே சாப்பிட முடியும் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நைட்டில் தானே நாங்கள் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு தனியாக தான் பாத்திரம் வச்சு சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஓவர் ரிஸ்க், எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ, அவங்கள துரத்தி விட முதல்ல வெளியே, உனக்கு இதெல்லாம் பிரச்சனையாக தெரியலையா, இந்த பிரச்சனையை தான் எழில்கிட்ட பிரச்சனைன்னு சொல்லியிருக்க, ஆனால் என்னென்னு கேட்டதுக்கு இன்னும் இல்லைன்னு சொல்லியிருக்க, நான் கெஸ் பண்ணேன், எதுக்கும் போய் பார்க்கலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு. என் மேலே அக்கறைப்பட நீங்கள் யாருங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொம்பளைங்க தனியாக வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் போதுமே, நான் ஹெல்ப் பண்ணுறேன் நீ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு முந்திக்கிட்டு வருவீங்களே ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அதே ஆம்பளை யாராவது இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் நடத்தி அங்கே ஏதாவது பிரச்சனைனா அவனுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வயிற்றுச்சல் பிடிச்சிட்டு அலையிறது அப்படின்னு அந்த கவுன்சிலர் வந்து சொல்கிறாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஹலோ ஃபோனாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அவங்க என்னோட மிஸ்ஸஸ் அப்படின்ட்டு. உடனே பாக்கியா இருந்துட்டு ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் இரு, அப்படி சொன்னால் தான் அவங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரி சைகை பண்ணுறாரு. அக்கா அமைதியாக இருக்கா, அவர் ஏதாவது பண்ணட்டும் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, அவங்க என்னோட மிஸ்ஸஸ், அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், கண்டிப்பாக போலீஸ்க்கு போவேன் அப்படின்றாங்க. போலீஸ்க்கா? இதோடா போலீஸ்க்கு போவானாம்ல, போலீஸு என்கிட்ட மாமூல் வாங்கிட்டு இந்த பக்கம் வரவே வர்றதில்ல, அது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அமைதியாக போ, அதாவது அடிச்சேன்னா முகம் வீங்கிக்க போகுது அப்படியே சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இதான் சொல்கிறேன்ல வெளியே வாங்க அப்படின்றாங்க. முடியாதுன்னு சொல்கிறேன்ல போங்க, நீங்கள் போங்க வெளியே முதல்ல அப்படின்னு அடியாட்கள் வந்து கோபியை வெளியே அனுப்புகிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நீ புருஷன்னு சொல்கிற, பொண்டாட்டியை இவ்வளோ நேரம் வரைக்கும் வேலைக்கு அனுப்பிட்டு நீ என்ன வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கோபியை வேற அவமானப்படுத்துகிறாங்க. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இருந்தாலும் பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த சுச்சுவேஷனில் பாக்கியாவை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு பயமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் தள்ளி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன நடக்குதுன்னு நோட் பண்ணிக்கிட்டு. அதுக்கப்புறம் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் போதையில் எதேதோ வளரிக்கிட்டு போகிறாங்க. இப்போது அடுத்த நாள் வந்து அதே மாதிரி ரெஸ்டாரண்ட் நடத்துறது, சாப்பிட்ற மதியமும் சாப்பிட வராங்க. சாப்பிட வரவும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. பட் அது நம்ம கவுன்சிலர் வந்துட்டு பாக்கியா கிட்ட எதுவுமே பேசுறதில்ல. ஏன் இந்த ஆள் எதுவுமே பேசாமல் போகிறான், ஆச்சரியமா இருக்கே அப்படின்ற மாதிரி செல்வி கேட்குறாங்க. விடு செல்வி, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 10 மணி ஆகுது, யாருமே வரலை. வருவாங்கன்னு சொல்லி இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது கவுன்சிலரும் அவங்க அடியாட்களும் வராங்க. மேடம், நாங்கள் வருவோன்னு தான் நீங்கள் காத்துட்ருப்பீங்கன்னு தெரியும், எப்படியும் கண்டினியூவாக டெய்லி வரவங்க கலாட்டா பண்ணுறவங்க இன்னைக்கு வரல அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் வருவோம்னு காத்துட்ருக்கீங்கன்னு தெரியுது, அதனால தான் சொல்லிட்டு போகலான்னு வந்தோம். இனிமேல் நாங்கள் உங்களை தொல்லை பண்ண மாட்டோம், நீங்கள் உங்கள் பிஸ்னஸை பாருங்கள், நான் கண்டிப்பாக எந்த விதத்துலையும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்க மாட்டேன். ஒரு வேளை வேறு யாராலையாவது உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன கூப்பிடுங்க, நான் உங்ககிட்ட வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கார்டு கொடுத்து இதுதான் என்னோட நம்பர் ஓகேவா அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. சார் ஒரு நிமிஷம், திடீர் இந்த மாதிரி மாறிட்டீங்க, எப்படி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட நான் வந்து மரியாதையாக நடந்துக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான், என்னமோ தெரியல, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாக்கியாவுக்கும் செல்விக்கும் ஆச்சரியமா இருக்குது. அக்கா இந்த ஆள் போன மாதிரி போயிட்டு திரும்பி வந்தாலும் வருவான், கொஞ்ச நேரம் இங்கேயே இருப்போம்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி எப்படியும் போதை இது போட்டு வருவோம் போல இருக்கு அப்படின்னு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கோபி வராரு. என்ன பாக்கியா இன்னும் மெஸ்ஸு க்ளோஸ் பண்ணலையா அப்படின்னு. க்ளோஸ் பண்ணியாச்சு அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் இன்னும் இங்கேயே இருக்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் இன்னும் வீட்டுக்கு போகாமல் இருக்கீங்க, ஏன் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அந்த ரவுடி பசங்க இருந்தாங்க, அதான் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ணல, இனி பிரச்சனை பண்ண மாட்டேன்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க, நீங்கள் போங்க உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ வந்து சொல்லிட்டு போயிட்டாங்களா, ஓகே அப்போ ஓகே நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லி கோபி கிளம்புறாரு. அப்போது ஒரு நிமிஷம் அப்படின்னு பாக்கியா கோபியை கூப்பிடுறாங்க. அப்போ அவர் இருந்துட்டு சொல்லு பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உரிமையாக பாக்கியா பாக்கியான்னு கூப்பிட்றத தயவு செஞ்சு நிறுத்துங்க, என் பேர் பாக்கியலட்சுமி, என் வீட்டில் இருக்கிறவங்க என் அத்தை என்ன அப்படி கூப்பிடலாம், நீங்கள் என்னை பாக்கியலட்சுமின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே சொல்லு அப்படின்றாங்க. இல்லை அந்த ஆள்கிட்ட நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா அப்படின்ட்டு. எந்த ஆள்கிட்ட அப்படின்றாரு. தோ இந்த கவுன்சிலர் கிட்ட தான், நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா, அதனால தான் அவர் வந்து இந்த மாதிரி என்ன எந்த விதத்துலையும் தொல்லை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போனீங்களா, சொல்லிட்டு போனாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கோபி இருந்துட்டு ஓ உனக்கு என் மேலே சந்தேகமாக இருக்கா, நான் தான் பேசியிருப்பேன்னு தோணுதா அப்படின்றாங்க. இல்லை நான் கேட்குறேன் அப்படின்ட்டு. ஆமாம் பாக்கியா நான் தான் பேசினேன் அப்படின்ட்டு. என்ன சொன்னீங்க, என்ன சொன்னதுனால இவ்வளோ சீக்கிரம் அவன் வந்து விலகி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் உனக்கு பண்ண துரோகத்தை பற்றி சொன்னேன், நீ அதனால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆயிருக்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு அந்த ஆள் கிட்ட சொன்னீங்க அப்படின்றாங்க. ஆனால் நல்லது நடந்திருக்குல்ல, நான் உனக்கு பண்ண துரோகத்தை யார்கிட்ட சொன்னாலும் உனக்கு யாருமே கெட்டது நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் உனக்கு கஷ்டப்படுத்திருக்கேன், அந்த அளவுக்கு உனக்கு துரோகம் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொம்பளை இந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த பொம்பளையை நம்ம எதுக்கு தொல்லை பண்ணணும்னு தான் அவன் நினச்சிருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே நான் வரேன் அப்படின்னு கோபி போயிடுறாரு. பாக்கியா இந்த உதவியை மனசார ஏற்றுக்க முடியல, இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த கவுன்சிலர் வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னும் சொல்லிட்டு கார்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. இனிமே அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்க ரொம்ப நல்லபடியாக நடத்த முடியும். என்ன இருந்தாலும் பெரிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வந்து நடத்தி தான் ஆகணும். அதுக்கு அந்த கவுன்சிலர் தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுதாகர் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவார், நல்லா மெஸ்ஸு போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா. ஸோ அந்த பிரச்சனையையும் கவுன்சிலர் மூலமாக தான் வந்து நம்ம பாக்கியாவுக்கு ஹெல்ப் கிடைக்கும். சுதாகரை வந்து கவுன்சிலர் தான் ஏதாவது கேட்பாரு, பண்ணுவார் பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.